இருக்கக்கூடிய சகோதரர்களே சகோதரிகளே திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி செயல் வீரர்களே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை இந்த நூத்தி எட்டு அதே மாதிரி காப்பீட்டு திட்டம் நமக்கு அளித்த ¡Campo, el

இந்த கூட்டத்திலே நம்மோடு கலந்து கொண்டிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பு நடிக்கக்கூடிய உச்சி வெயிலிலும் நீங்கள் நின்று கொண்டு இருக்கக்கூடிய உறுதி என்பது தெளிவாக தெரிகிறது நீண்ட நாளாக இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய கோரிக்கை மறு கீழக்காலிலிருந்து பத்மனா மங்களம் வழியாக பேய்குளம் கோரம்பள்ளம் குளையன்கரை குளத்திற்கு புறவழி பாசன கால்வாய் ஆய்வு பணிகள் அது வேண்டும் என்று கேட்டிருந்தீங்க அதுக்கான ஆய்வு பணிகள் முடிக்கப்பட்டுள்ளது விரைவில் அந்த கால்வாயை செய்து தருவதற்கான பணிகள் துவக்கப்படும் துவக்கப்பட்டு அது விரைவிலே முடிக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு புதிய கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வரப்படும் முதலமைச்சர் அவர்கள் ஒப்புடுதல் அளித்திருக்கிறார்கள் விரைவில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் வரக்கூடிய தேர்தலில் மோடிக்கு அதிமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா ஆனா போய் ஓட்டு போடணும் வெயிலா இருக்கு அப்புறம் போலாம் ஒரு நாள் லீவ் வீட்டுல மட்டும் இல்ல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மற்றவர்களையும் அழைத்து செல்ல வேண்டும் பக்கத்து வீடு எழுத்து வீடு யாராவது வீட்டுல உட்காந்துட்டு இருந்தா கூட்டிட்டு போய் ஓட்டு போட வைக்க வேண்டும் ஏனென்றால் நமக்குன்னு ஒரு ஜனநாயக கடமை இருக்கு இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு எத்தனை பேர் உயிரை இழந்து சிறைக்கு சென்று உங்க அத்தனை பேருக்கும் தெரியும் ஆங்கிலேயர்கள் கிட்ட இருந்த வெள்ளக்காரங்க கிட்ட இருந்து நம்ம விடுதலை வாங்கியிருக்கோம் இன்னைக்கு மறுபடியும் ஒரு அடக்குமுறை ஆட்சி ஒன்றியத்துல நடந்துட்டு இருக்கு பிஜேபி ஆட்சி போராடக்கூடிய உரிமை மக்களுக்கு கிடையாது அரசாங்கத்தை குற்றம் சொல்லக்கூடிய உரிமை பத்திரிகைகளுக்கோ ஊடகத்துக்கோ கிடையாது எதிர்கட்சிகள் ஆட்சியில இருக்க குறைகளை எடுத்து சொல்லக்கூடாது யார் இதை செஞ்சாலும் சிறைக்கு அனுப்பப்படுகிறார்கள் ரெண்டு முதலமைச்சர்கள் சிறையில இன்னைக்கு இருக்காங்க ஒரு துணை முதலமைச்சர் நிறைய எதிர்கட்சி தலைவர்கள் ஆனா இவங்க எல்லாம் மோடி பக்கம் போயிட்டா வாஷிங் அப்படி மோடி வரமாட்டாரு திருப்பி வந்துட்டா நம்முடைய கடைசி தேர்தல் ஜனநாயகம் இருக்காது சர்வாதிகாரம் மட்டும்தான் இந்த நாட்டிலே மிஞ்சும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் மன்னராட்சி கூட இல்ல சர்வாதிகாரம் சட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த நிலை மோடி மக்களுக்கு தந்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்ற மாட்டாரு இப்படி வெயில நின்று கஷ்டப்படுறோம்ல அதே மாதிரிதான் இந்த ஆட்சியும் பத்து வருஷம் இருந்திருக்கு கூடிய ஆட்சி மக்களை மாட்டி வதைக்க கூடிய ஆட்சி ஆனா நம்முடைய ஆட்சி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்கான திட்டங்களை வாக்குறுதிகளை நிறைவேற்றி தரக்கூடியவர் மோடி நமக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கலனாலும் நமக்கான திட்டங்களை செய்யக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆயிரம் ரூபாய் கலைஞர் உரிமை தொகை கொடுக்குறேன்னாரு இன்னைக்கு ஒரு கோடி பதினைஞ்சு லட்சம் சகோதரிகளுக்கு தமிழ்நாட்டுல வந்துட்டு இருக்கேன் சில பேருக்கு விடுபட்டிருக்கு நான் இல்லைன்னு சொல்லலை அவங்களுக்கு தேர்தல் முடிஞ்ச உடனே இன்னொரு முகாம் வைக்கப்பட்டு அவங்களுக்கும் கொடுக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதே கேஸ் சிலிண்டர் மானியம் போலிண்டர் வந்துதா வரல இன்னைக்கு கேஸ் சிலிண்டர் இருநூறு ரூபாய் நம்முடைய ஆட்சி இந்திய கூட்டணி ஆட்சி வந்தா கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு ஐநூறு ரூபாய் பெட்ரோல் ரூபாய்க்கு கொடுக்கப்படும் டீசல் 65 ரூபாய் அதே போல உங்க பேங்க் அக்கௌண்ட்ல காசு கம்மியா இருந்தது முக்கியம் இல்லையா ரொம்ப முக்கியமா ஆ பெட்ரோல் பெட்ரோல் டீசல் ஒரு நிமிஷம் நகை விலையவா சிலிண்டர் விலையை குறைச்சா பத்தாது சரி நீங்க சொன்னீங்கன்னு நான் சொல்றேன் ஆட்சி வந்த உடனே சொல்லி பாக்க நகை விலை நம்ம குறைக்க முடியாது அங்கதான் குறைக்கணும் சரியா காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கையில சொல்லிருக்காங்க ஒரு ஏழ்மையில் இருக்கக்கூடிய குடும்பத்துல ஒரு பெண்ணுக்கு ஒரு குடும்பத்துல ஒரு பெண்ணுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் நான் பேசி முடிச்சுட்டா எல்லாரும் வெயில்ல நிக்கிறாங்க

அதனால நம்முடைய முதலமைச்சர் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்ற வேண்டும் நம்முடைய நாட்டில் தொடர்ந்து பிஜேபி மக்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வருகிறார்கள் சர்வாதிகாரத்திற்கான அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் அதை தடுத்து நிறுத்த வேண்டியது நம்முடைய கடமை நம்முடைய முதலமைச்சர் சொல்லுவது போல இது இரண்டாவது சுதந்திர போராட்டம் என்ற அந்த உணர்வோடு இந்த தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் தூத்துக்குடி யாரு தட்ட வச்சு தட்டிக்கிட்டே இருக்கா நீங்களா அது மோடி வந்து சரி பரவாயில்ல தட்டுங்க மோடி வந்து கொரோனா நேரத்தில் தட்ட சொன்னாரு வைத்தியம் மருந்து மாத்திர எல்லாம் கொடுக்கல தட்ட வச்சு பாத்திரத்தை ஓடுறதுக்கு நம்ம நம்ம தட்டுவோம் சரியா எல்லாம் தட்டிடுவோம் தட்டிடுவோம் ஓட்டு என்ற அன்னைக்கு அதனால வரக்கூடிய தேர்தலிலே என்னுடைய தூத்துக்குடியோட இரண்டாவது தாய் வீடு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய அன்பை என்ற அந்த உரிமையோடு கேட்கிறேன் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து எனக்கு என்னமா உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் ஓட்டு போடுற அன்னைக்கு முதல் பெட்டி முதல் சின்னம் முதல் பேர் முதல் சின்னம் உதயசூரியன் சின்னம் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து மீண்டும் உங்களோடு பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு அளிக்க வேண்டும் நன்றி வணக்கம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்